வணக்கம். நாம் நம்மளோட வாழ்க்கையில் மற்றவங்களுக்காக வாழ்கிறோமா, நமக்காக வாழ்கிறோமா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இங்கே நிறைய பேர் மற்றவங்களுக்காக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு சில பேர் தான், அதாவது கொஞ்சம் பேர் தான் அவங்க அவங்களுக்காகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதை வச்சு நாம் ஒரு கதையை கேட்கலாம். ஒரு அரசர் அவரோட அரண்மனையில் ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்கிறாரு. அந்த விருந்தில் எல்லா மக்களும் கலந்துக்கிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஏழை மக்களும் கலந்துக்கிடலாம், பணக்கார மக்களும் கலந்துக்கிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஊருக்குள்ளே அறிக்கை செய்கிறாரு. அரண்மனைக்குள்ளே வர்றதற்கு ஏழைகள் வருவதற்கு ஒரு வழியும் பணக்காரர்கள் வருவதற்கு ஒரு வழியும் தயார் செய்யப்பட்டது. அப்போது அரசர் அமைச்சரை கூப்பிட்டு, இப்போது ஏழைகள் பணக்காரர்கள் அப்படிங்கிறத நாம் எப்படி கண்டுபிடிச்சிக்கிறது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, நல்லா உயர் ரக ஆடை அணிஞ்சு வந்திருந்தாங்கன்னா அவங்க பணக்காரவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கிழிஞ்ச ஆடைகள் உடுத்திட்டு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள ஏழைகள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு சொன்னார். விருந்து நாளும் வந்தது. எல்லா மக்களும் அரண்மனைக்குள்ளே விருந்துக்கு வந்துடுறாங்க. அப்போது அந்த நேரத்தில் ஏழைகளுக்குன்னு ஒரு வழி வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த வழியில் யாருமே வரல. இந்த பணக்காரர்களுக்குன்னு ஒரு வழி வச்சுருந்தாங்க இல்லையா, அதுக்குள்ளே கூட்டம் அலை மோதுச்சு. அப்போது அரசர் பார்க்குறாரு, ச்சே, நம்ம நாட்டில் ஏழைகளே இல்லை போல இருக்கு அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதை அமைச்சர்கிட்ட சொல்கிறாரு. அமைச்சர் சிரிச்சுக்கிட்டே, இல்லை அரசே, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. ஒவ்வொருத்தரையும் நீங்கள் நல்லா உத்து பாருங்க. அவங்க உயர் ரக ஆடைகளை இரவல் வாங்கியோ அல்லது காசு கொடுத்து வாங்கியோ அவங்க போட்டுக்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அரசர் கேட்குறாரு, இது ஏன் இப்படி செய்கிறாங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த நாட்டில் எல்லாருமே தான் ஒரு ஏழை அப்படின்னு சொல்கிறதற்கு எல்லாருமே வெட்கப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கதையில் நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இங்கே நிறைய பேர் சமுதாயத்துக்காக தான் வாழ்கிறாங்க. அவன் நல்லா பெரிய கார் வாங்கிட்டானப்பா, அதே மாதிரி நானும் இஎம்ஐ கட்டியாவது கார் வாங்கணும், பெரிய வீடு கட்டணும், என்னோட குழந்தைகளை பெரிய ஸ்கூலில் நிறைய ஃபீஸ் கொடுத்து பெரிய படிப்பு தான் படிக்க வைக்கணும் அப்படின்னு தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இது ஒரு நாள் அதில் பாதாளத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். புரிஞ்சுக்கோங்க, விரலுக்கேற்ற வீக்கம் தான் வேண்டும். நான் சொல்கிறது சரின்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.